சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள். அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பிரதானமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கடந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு யூகங்கள் நமக்கு தெரிய வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் யார் பெரும்பான்மையான தொகுதிகளை வென்று தமிழகத்தை ஆட்சி அமைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு நம்மளால் சொல்லிட முடியும். ஆனால் இந்த தடவை அப்படி கிடையாது. இந்த தடவை இருக்கக்கூடிய நிலையே வேறு. அதாவது தமிழக அதாவது அதிமுக மற்றும் திமுகவுக்கு இணையாக தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா வாக்குகள் பார்த்தீங்கன்னா நான்கு பக்கமும் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் வெற்றி பெறப்போகிறார்கள் அப்படின்ற ஒரு யூகத்தை நமக்கு வகுக்க முடியவில்லை. ஆனால் இந்த தடவை அதிமுக பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே திமுக கட்சியின் மீதும் திமுக மீதும் ஏகப்பட்ட விமர்சனங்கள், மக்கள் வந்து அதிருப்தியில் இருப்பதன் காரணமாக தற்பொழுது அதிமுக பல் பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வகுத்துட்டு வருவதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பெரும்பான்மையான இடங்களில் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கருத்து கணிப்பிலும் அதிமுக முன்னிலை வகுத்துட்டு வருவதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது அதிமுக அதிமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா முன்னிலை வகுத்துட்டு வருதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு சதவீதம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. திமுகவிற்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. நம்முடைய தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எட்டுலேருந்து ஐந்து சதவீதம் வா வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கருத்து கணிப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஆனது பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேர்தலில் என்ன வேணாலும் மாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக வந்து இரு தினங்களுக்கு முன்பு அமமுகவின் கட்சியுடைய தலைவர் டிடிவி தினகரன் அதிமுகவில் இணைந்திருக்கிறார், அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். ஒரு காலத்தில் கூட்டணியில் இணைய மாட்டேன், எடப்பாடி ஒரு பச்சை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணியில் வந்து இணைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாமகவும் அதிமுகவுடன் கூட்டணி வகுத்திருக்கிறது. அதனால பெரும்பான்மையான இடங்களை வந்து அதிமுக வந்து வெல்லும் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு உடைய முதலமைச்சராக யார் வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய கட்சிகளுக்காக பார்த்து வாக்களிங்க, சரிங்களா? ஏன்னா தேர்தல் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் வரும், பார்த்து வாக்களிங்க.
உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.